السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. والفجر وليال عشر. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகள் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்கிறேன். ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற நம் எல்லோரையும் இனி வரக்கூடியவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நம் எல்லோருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை வழங்கி அருள் புரிவானாக. இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு முஹர்ரம் மாதம் பிறை ஒன்று இஸ்லாமிய புத்தாண்டு பிறந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் இஸ்லாமிய புத்தாண்டின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிறந்திருக்கிற இந்த புத்தாண்டில் உலகத்திற்கு அமைதியையும் சுபீட்சத்தையும், குறிப்பாக முஸ்லிம் உம்மாவுக்கு சாந்தி சமாதானத்தையும் வெற்றியையும் மன நிம்மதியையும் தீனுடைய வாழ்க்கை துனியாவுடைய வாழ்க்கை வளமானதாக சிறப்பாக அமையவும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நாம் பிரார்த்திக்கிறோம். முஹர்ரம் மாதம் என்பது மிகச் சிறப்பான நான்கு மாதங்களில் ஒரு மாதம் அர்பஅத்துன் ஹுரும், பன்னிரண்டு மாதங்களில் புனிதமான நான்கு மாதங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதிலே முதல் மாதம் முஹர்ரம் மாதம். நம்மை விட்டும் கடந்து சென்ற துல்ஹஜ் மாதமும் அதற்கு முன்னர் துல்காதா மாதமும் அந்த புனித மாதங்களின் வரிசையிலே நிறைவாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதங்களில் அதிகமாக அல்லாஹுவை வணங்கி வழிபட வேண்டும், அதிகமாக அல்லாஹுவை இபாதத்து செய்ய வேண்டும். கூடாத காரியங்களில் அறவே நாம் ஈடுபடக்கூடாது. மற்ற மாதங்களைப் போல அல்ல இந்த நான்கு மாதங்களும். இதிலே நாம் கவனக்குறைவாக இருந்தால், இந்த மாதங்களை நாம் தவறவிட்டால், செய்யக்கூடாத காரியங்களை நாம் செய்தால் அதனால் விபரீதமான விளைவுகள் ஏற்படும். நன்மைகள் செய்தால் அதிகமான சவாபு நற்கூலி கிடைக்கும். எனவே இந்த மாதத்தை நாம் சரியாக, முறையாக, ஒழுங்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முஹர்ரம் மாதத்தில் குறிப்பாக நாம் செய்ய வேண்டிய நல்ல அமல் எது என்று சொன்னால், நோன்பு வைப்பதை பிரதானமாக குறிப்பிடுகிறார்கள். எல்லா மாதங்களையும் நோன்பு வைப்பதை விட முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைப்பது சிறந்தது. அஃதலு சியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பிறகு நோன்பு சிறப்பானது. அது எந்த மாதம் என்றால் சியாமு ஷஹரில் முஹர்ரம், அது முஹர்ரமுடைய மாதத்தினுடைய நோன்பு என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஆகவே இந்த மாதத்தில் நாம் முடிந்தவரை நோன்பு நோற்க வேண்டும். குறிப்பாக இந்த முதல் பத்து நாட்களில் நோன்பு நோற்க முயற்சிக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒம்பது பத்து ஆசுராவுடைய ஒம்பது பத்து நாட்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒம்பது பத்து நோன்பு வருகிறது. அந்த நாட்களில் நாம் நோன்பு நோற்க வேண்டும். ஏனென்றால் ஆசுராவுடைய நோன்பை குறித்து அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சியாமு ஆஷூரா துகஃபிரு அஸ்ஸனத்தல் மாலியா, ஆசுராவுடைய நோன்பு என்பது கடந்த மா வருஷ வருஷத்தினுடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தமாகும், பரிகாரமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த நோன்பை நாம் பிடிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இது அல்லாமல் இந்த மாதத்தில் அதிகமாக நாம் செய்ய வேண்டிய அமல்கள் இஸ்திக்ஃபார். ஏனென்றால் இந்த மாதத்தில் நிறைய நன்மக்களுக்கு அல்லாஹ் தௌபாவை வழங்கியிருக்கிறான்.
இந்த மாதத்திலே நாம் அதிகமாக துஆவிலே ஈடுபட வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்தில் அல்லாஹ் பல நபிமார்களுக்கு நோயிலிருந்து நிவாரணத்தை கொடுத்திருக்கிறான். அவர்களுடைய கஷ்டங்களிலிருந்து விடுதலையையும் வழங்கியிருக்கிறான். பல நபிமார்கள் துன்பத்திலிருந்து இன்பத்திற்கு, பல சோதனைகளுக்கு பிறகு வெற்றிக்கு இந்த மாதம் அவர்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் நாம் நோன்பு நோற்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த மாதத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும், குர்ஆன் ஷரீஃப் ஓத வேண்டும், ஸலவாத்துகள் ஓத வேண்டும். ஆக இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த ஹிஜ்ரியினுடைய புத்தாண்டு நமக்கு ஒரு சந்தோஷத்தோடு பிறந்திருக்கிறது. முஸ்லிம் உம்மாவுக்கு ஒரு நல்ல செய்தியோடு அது பிறந்திருக்கிறது. உலகத்திலே யாராலும் என்னை தொட முடியாது, யாரும் என்னை நெருங்க முடியாது, என்மேல் யாரும் கை வைக்க முடியாது என்று கொக்கரித்து கொண்டிருந்த கொடூரமானவர்கள் அவர்கள் மீது இன்று பேரிடி, பெருத்த அடி, பெருத்த சேதம், மிகப்பெரிய அவமானம் ஏற்பட்டு அந்த சூழ்நிலையில் முஸ்லிம் உம்மாவுக்கு இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது என்பது ஒரு இனிய செய்தியாகும். பொதுவாகவே மனிதனுக்கு அடக்கம் தேவை, பணிவு தேவை. ஆணவம், அகம்பாவம் அவனுக்கு அழிவைத்தான் பெற்றுத்தரும். ஏனென்றால் மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டிருக்கிறான். மண்ணினால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு மண்ணினுடைய குணம் மிகைக்க வேண்டும் என்றால் அந்த மண் அது கீழே கிடந்தால்தான் மதிப்பு மரியாதை. அந்த மண் மேலே வந்தால், அது நம் தலையிலே விழுந்தால் அது நமக்கு தூசியையும் அழுக்கையும் தரும், அது ஒரு கேவலத்தை தரும். எனவே மண் மண்ணை கவ்வினான் என்று சொல்லுவார்கள். நாம் மண்ணை கவ்வாமல் இருக்க வேண்டும் என்றால் மண்ணின் தன்மையை, அந்த பணிவை நாம் மேற்கொள்ள வேண்டும். மலையேற்றம் செய்கிறான், மலையிலே ஏறுகிறான் மனிதன். ஏறுகிற பொழுது எப்படி ஏற வேண்டும் என்றால் குனிந்த வண்ணம் ஏற வேண்டும். அவன் நிமிர்ந்த வண்ணம் மலையிலே ஏறினால் அவன் பின்னால் தொந்தடீர் என்று கீழே விழுந்து விடுவான். அதே நேரத்தில் மலையிலிருந்து இறங்கும் பொழுது குனிந்த வண்ணம் இறங்க வேண்டும். நிமிர்ந்து அவன் இறங்கினால் அப்பொழுதும் அவன் கீழே விழுந்து விடுவான். இது எதை காட்டுகிறது என்றால், குனிந்தால் நீ ஏற்றம் பெறுவாய், நீ நீ நிமிர்ந்தால், நீ திமிரு பிடித்தால் இறங்குவாய், விழுந்து விடுவாய் என்பதைத்தான் இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல்லுக்கும் பனு ஆதம், நீங்கள் எல்லோரும் ஆதமுடைய மக்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மினத்துராப், மண்ணினால் படைக்கப்பட்டவர்கள். எனவே நீங்களெல்லாம் பண்புள்ளவர்களாக, நீங்கள் எல்லாம் பணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தந்தார்கள். அந்த பணிவு இல்லாமல் போனதால், ஆணவம் முறுக்கேறியதால், அகம்பாவம் தலைக்கேறியதால் இன்று அவமானப்பட்டு நிற்கிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும். யூதர்களை யாரும் தொடக்கூடாது, தொடவும் முடியாது. இஸ்ரேலை யாரும் தொடக்கூடாது, அமெரிக்காவை யாரும் தொடக்கூடாது, தொடவும் முடியாது என்று ஒரு கட்டமைத்து, ஒரு பிம்பத்தை கட்டமைத்து பயமுறுத்தி கொண்டிருந்தவர்கள். அவர்கள் எதையும் செய்யலாம், யாரும் கேட்க முடியாது, தட்டி கேட்க முடியாது. எவ்வளவு அநியாயம் செய்தாலும், எவ்வளவு அக்கிரமம் செய்தாலும் கண்டனம் தெரிவிப்பதற்கு கூட தயங்கி தயங்கி கொண்டிருக்கிற உலகம், அவர்களுக்கு எதிராக கண்டன தீர்மானம் போடுவதற்கு தயங்கக்கூடிய இந்த உலகம். ஆனால் அவ்வளவு ஆணவம், அவ்வளவு அகம்பாவம் இருந்த அந்த நாடுகள் இன்று அவமானப்பட்டு நிற்கிறது. இது இயற்கையானதுதான். ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுவான் ஹதீஸ குதுசியில, அல் கிப்ரியாவு ரிதாயி வல் அலுமத்து இசாரி என்று அல்லாஹ் சொல்லுவான். பெருமை என்பது அது எனது மேலாடை, கண்ணியம் என்பது அது எனது வேஷ்டி, அது எனக்கு சொந்தமானது. எவனாவது ஃபமன் நாசானி அஹதம் மின்ஹுமா, அல்லாஹ் சொல்லக்கூடிய துணியும் கடுமையாக இருக்கிறது, அல்லாஹ் சொல்லக்கூடிய பயன்படுத்தக்கூடிய வார்த்தையும் கடுமையாக இருக்கிறது. எவனாவது இந்த ரெண்டு எனக்கு சொந்தமான இந்த ரெண்டில என்னோடு போட்டி போட்டால், என்னை எதிர்த்து மோதினால், கசந்துஹு, அவனுடைய முதுகெலும்பை உடைப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். மட்டுமல்ல, கதஸ்துஹு பின்னார், நரகத்திலே நான் தூக்கி எறிவேன் என்றும் அல்லாஹ் எச்சரிக்கிறான். இன்று அவர்களின் முதுகெலும்பால் உடைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அல்லாஹுவை எதிர்த்து போட்டி போட்டார்கள். எங்களுக்கு வீழ்ச்சி இல்லை, எங்களுக்கு வெற்றிதான், எங்களுக்கு உயர்வுதான் என்று ஏகடியும் பேசினார்கள். ஆணவத்திலே துள்ளி குதித்தார்கள். அது அல்லாஹ்வுக்கு பொறுக்காது. அல்லாஹ் அவர்களை வச்சு செய்துட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அல்லாஹ் தாலா அவர்களை சரியாக கவனித்து விட்டான் என்ற சந்தோஷத்தோடு இந்த உலகம், இந்த புத்தாண்டு நமக்கு பிறந்திருக்கிறது. பொதுவாக சொல்லுவாங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முன் யோசிக்காம உள்ளே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விஷயத்தில் இறங்கக்கூடாது. ஒன்றாவது என்னதுன்னா கடல், ரெண்டாவது என்னதுன்னா கடன், மூணாவது என்னதுன்னா காதல். இந்த மூணையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில், குருட்டு தைரியத்தில் முன் யோசனை இல்லாமல் இறங்கக்கூடாது. இறங்கினால் நீங்கள் மூழ்கி விடுவீர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த மூன்றில் இப்பொழுது நாலாவதையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் யுத்தம். யுத்தம் இறங்குவதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும். அங்கிருந்து அங்கிருந்தும் இங்கிருந்தும் வருகிற செய்தியை வைத்துக்கொண்டு உளவாளிகள் தரக்கூடிய அந்த செய்தியை வைத்துக்கொண்டு நம்மிடத்திலே அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்ற மமதையில நாம் யாரையும் தவறாக எடை போட்டு விடக்கூடாது, யாரையும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது என்பதைத்தான் இந்த யுத்தத்தினுடைய நிலைகள் நிலைகள் அதனுடைய முடிவுகள் நமக்கு தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. நரகத்தை காட்டுவேன் என்று காசா மக்களை எச்சரித்தான் அந்த அயோக்கியன் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லையா? அவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும். சொந்த நாடு, அந்த சொந்த நாட்டை விட்டும் சொந்த தாயகத்தை விட்டும் விரட்டி அடிக்கிறார்கள். அவர்களாக வெளியேறிவிட வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்துல இருக்கிற அந்த வளத்தை, அங்கிருக்கிற எண்ணெயை சுதந்திரமாக உறிஞ்ச வேண்டும். அதற்கு அந்த இடம் காலியாக வேண்டும். அந்த ஊரு முழுமையாக நம் கைக்கு வர வேண்டும். அதற்கு பிளான் போட்டார்கள். எனவே அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். எல்லா வீடுகளையும் இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். எல்லா கட்டிடங்கள் கட்டிடங்களும் சென்று விட்டது. எல்லா மக்களையும் அவர்கள் அடித்து துவைத்து கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். சில பேர் இடம்பெயர்ந்து விட்டார்கள். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தண்ணீர் இல்லாமல் மட்டும் இறந்திருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இவ்வளவு கொடூரமான காரியங்களை செய்தது எதற்காக? அங்கிருந்து மக்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக. அவர்கள் அங்கிருந்து வெளியேறவில்லை என்றால் நரகத்தை காட்டுவேன் என்று மிகப்பெரிய ஆணவத்திலே கொக்கரித்தான். அல்லாஹ் அமெரிக்காவிலேயே ஒரு முக்கியமான பிரபலியமான நகரத்தை, அதுவும் தொழில் வளமுள்ள ஒரு நகரத்தையே இடித்து அந்த ஆணவத்திற்கு பதிலடி கொடுத்தான். உணரவில்லை. ரப்புல் ஆலமீன் எதை வேண்டுமென்றாலும் மன்னிப்பான், ஆணவத்தை கொஞ்ச காலம் விட்டு வைப்பான், ஆனால் அதை பொறுத்து கொள்ள மாட்டான். மனிதன் தவறு செய்வதற்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஆசையினால் தவறு செய்தான் அப்படின்னா பின்னர் அவனுக்கு தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அகம்பாவத்தினால பெருமையினால் பாவம் செய்தா அந்த பாவத்திற்கு தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது, அதுக்கு சாபக்கேடு தான் வரும் என்பதற்கு உதாரணம் இப்லீஸ். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் சின்ன தவறு செய்தாங்க, ஆசையினால செய்துட்டார். அதனால் அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான். ஆனால் இப்லீஸு நான் உயர்ந்தவன், நான் பெரியவன் என்று அகம்பாவத்தினால் தவறு செய்தான். எனவே அவனுக்கு சாபக்கேடு தான் மிஞ்சியது என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். என் அருமையான பெருமக்களே, ஆக எவ்வளவு பெரிய அநியாயம் அந்த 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 நாட்டிலே நடந்தேறியது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஈரான் எங்களுடைய ஈரானுடைய வான் எங்களுடைய பாதுகாப்புக்குள் வந்துவிட்டது என்று சொன்னான் இஸ்ரேல். கடைசியில் என்ன ஆனது? இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அவர்கள் கையிலே சென்று விட்டது. இப்படி எதையெல்லாம் திமிராக பேசினார்களோ அத்தனையும் அங்கே எதிர் எதிரான விளைவுகளை ஏற்படுத்தியது. காசாவிலிருந்து மக்களை வெளியேற்ற வேண்டும், வெளியேற வேண்டும், இல்லை என்றால் நரகத்தை காட்டுவேன் என்று சொன்னார்கள். இன்று என்ன ஆனது? ரெண்டு ரெண்டு பில்லியன் ரெண்டு மில்லியன் கணக்கில் யூதர்கள் இஸ்ரேல் விட்டு வெளியேறிவிட்டார்கள்.
அவர்கள் வந்தேரிகள் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். ஆக பெருமை, ஆணவம், அகம்பாவம் ஒளித்தொளிக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம். உலகத்திலே அனரப்புக்குமுல் அலா என்று சொன்ன ஃபிரௌனுடைய கொட்டம் ஒடு ஒடுக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம். மூசா நபிக்கு வெற்றி கிடைத்த மாதம் இந்த முஹர்ரம் மாதம். அந்த மாதத்தினுடைய ஆரம்பம் நமக்கு இந்த நற்செய்தி நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய காலண்டர், இஸ்லாமிய ஆண்டு அதனுடைய தொடக்கம் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த ஹிஜ்ரத்து நமக்கு தரக்கூடிய படிப்பினை ஏராளம் ஏராளம். ஹிஜ்ரத்தினுடைய சிந்தனை என்று நாம் சிந்திக்க முற்பட்டால் நமக்கு கிடைக்கிற செய்திகள் ஏராளம் ஏராளம். அதிலே முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், முஸ்லிம்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த வெற்றி பெறுவதற்கு முக்கியமானது வியூகம் அமைக்க வேண்டும், நம்முடைய சக்திகளை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து புறப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்கத்தான் புறப்பட்டார்கள், அனுமதியோடு தான் புறப்பட்டார்கள். அந்த பயணம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பான ஒரு பயணம்தான் என்றாலும் கூட அவர்கள் அவசரப்பட்டு அந்த பயணத்தை மேற்கொள்ளவில்லை. பயணத்திற்கு முன்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ, அந்த பயணத்தை எப்படி வடிவமைக்க வேண்டுமோ அதற்கான வியூகத்தை அமைத்தார்கள். முதலிலேயே திட்டமிட்டார்கள். திட்டமிட்டு ஒரு காரியத்தில் இறங்கினால் அது சக்சஸ் ஆகும் என்பதை இந்த ஹிஜ்ரத் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அங்கிருந்து வெளியே போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வெளியே செல்கிறார்கள். வெளியே செல்கிற பொழுது மதீனாவை நோக்கி செல்ல வேண்டும். வடக்கு திசைக்கு செல்ல வேண்டிய அவர்கள் மாற்றமாக தெற்கு திசையிலே பயணப்படுகிறார்கள். எப்பொழுதும் அப்படித்தான் எதிரிக்கு தண்ணி காட்டிவிட்டு தான் போற திசையை, போற இலக்கை அவனுக்கு காட்டாமல் எல்லோருடைய கவனத்தையும் திசை திருப்பி வேறு திசையிலே சென்று அப்படி சுற்றி வருவார்கள். இது பெருமானாருடைய வியூக அமைப்பிலே மிக மிக முக்கியமான ஒன்று. பயணத்திற்கு முன்பாக அப்துல்லா இப்னு அரீகத் அத்-தைலமி என்ற ஒரு முஸ்லிம் அல்லாதவர் தான் அவரை வழிகாட்ட வேண்டும், நேர் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக, மதீனாவுக்கு சரியான பாதையை காட்ட வேண்டும் என்பதற்காக அவரை ஏற்பாடு செய்திருந்தார்கள். மூன்று நாள் கழித்து குகையிலே கார சவு கார சவுருக்கு அந்த ஒட்டகங்களை கொண்டு வந்து அங்கே நிறுத்த வேண்டும். இதுவெல்லாம் அவருக்கு ஏற்கனவே முன்கூட்டியே சொல்லப்பட்டது. சாப்பாடு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு, உணவு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு செய்தனா அபூபக்கர் அவர்களுடைய மகள் அஸ்மா பின் அபிபக்கர் அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டது. உணவு தயாரித்து இரவிலே அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த குகைக்கு வருவார்கள். அபூபக்கருடைய மகன் அப்துல்லா இப்னு அபீபக்கர் அவரிடத்திலே ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பகல் ஃபுல்லாக அங்கு இருக்க வேண்டும், மக்காவில் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்க வேண்டும். சாயந்தரம் மாலை நேரத்தில் அவர்கள் இங்கே வந்து நடக்கிறதை நடப்பதை செய்தியாக சொல்ல வேண்டும். அப்படி சொல்கிற பொறுப்பு அபூபக்கருடைய மகர் மகன் அப்துல்லா இப்னு அபீபக்கரிடத்திலே கொடுக்கப்பட்டது. ஆமிர் இப்னு ஃபுஹைரா அபூபக்கர் அவர்களுடைய அவர்களுடைய அடிமை, அவர் ஆடு மேய்த்து கொண்டே வர வேண்டும். ஒட்டகம் வந்து போகிற அந்த கால் தடத்தை அந்த ஆடுகள் அழித்து கொண்டே வர வேண்டும். எந்த பாதையில் நாங்கள் செல்கிறோம் என்பதற்கு எதிரிகளுக்கு அறிவு, அதாவது அறிவித்தல் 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 செய்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த ஏற்பாடு. இது மட்டுமல்ல, அவர் ஆடு மேய்த்து கொண்டே வருவார். பகலில் ஆடு மேய்க்கிற மாதிரி அங்கே ஆக்ஷன் பண்ணுவார். சாயந்தரம் மாலை பொழுதுல அந்த குகைக்கு வந்து ரெண்டு பேருக்கும் தேவையான பால் கொடுப்பார். இப்படி திட்டமிட்டு ஒவ்வொரு ஏற்பாடு. நூறு ஒட்டகம், அதுவும் சிகப்பு ஒட்டகம் பெருமானாருடைய தலைக்கு பரிசாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதை பெற வேண்டும் என்பதற்காக எல்லா பக்கத்திலும் சென்றார்கள் எதிரிகள், ஒட்டகத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. அது கூட காயிஃப் என்று ஒருவர் கூட செல்கிறார். காயிஃப் என்று சொன்னால் வழித்தடத்தை அறிந்து அதனுடைய நுணுக்கத்தை தெரிந்து இந்த போய் போயிருக்கக்கூடியவர்கள் எங்கே போயிருப்பாங்கிறத கண்டுபிடிச்சிருவார். அதிலே நுட்பமான நுட்பம் உள்ள ஒரு ஆளையும் கூட சேர்ந்து அனுப்பினார்கள். அவர் வருகிறார், நேராக அந்த கால் தடத்தை வைத்து வருகிறார். வந்து கடைசியாக எங்கே வந்துட்டாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குகையிலே தங்கியிருக்கிறார்களோ அந்த கார சவுருக்கே வந்து விட்டார். ஆனால் வந்து சொன்னார், தடம் இதோடு நிற்கிறது, அப்படி என்றால் இதை தாண்டி சென்றிருக்க வாய்ப்பில்லை, இங்குதான் இருக்க வேண்டும், இந்த குகைக்குள் தான் இருக்க வேண்டும் என்று அவர் தனது அபிப்பிராயத்தை சரியாகத்தான் சொன்னார். ஆனால் மற்றவர்கள் சொன்னார்கள், அந்த குகையை பார், அந்த குகைக்குள் அவர்கள் சென்றிருக்க வாய்ப்பிருக்கிறதா என்று பார், செலந்தி வலை பின்னிருக்கிறது, புறா குஞ்சு முட்டையிடுவதற்காக, குஞ்சு பொரிப்பதற்காக முட்டையிட்டு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி சென்றால், உடைத்து கொண்டு சென்றால் அவைகள்லாம் சிதைந்திருக்க வேண்டும். ஆனால் எதுவுமே சிதையவில்லை, அப்படியே இருக்கிறது என்றால் இந்த உள்ளே யாருமே நுழைந்திருக்க வாய்ப்பில்லை என்றுதானே அர்த்தம் என்று சொல்லி அப்படியே திரும்பி போய்விட்டார்கள். அல்லாஹுடைய அருள் இருந்தது மட்டுமல்ல, அல்லாஹுடைய பாதுகாப்பு இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருந்து கிளம்பும் பொழுதே மண்ணாலி ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் என்று யாசின் சூராவை ஓதி மண்ணள்ளி தூவிட்டு தான் வந்தாங்க. கொலை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியே வந்தால் போட்டுவிட வேண்டும் என்று தயாராக இருந்த அந்த காஃபிர்களுடைய கண்ணிலே தூவப்பட்டது. யாருமே பார்க்கல.
இல்லையா? வரலாறு நமக்கு தெரியும். இவ்வளவு அதிசயத்தை நிகழ்த்த நிகழ்த்திய பெருமானார் யாருடைய கண்ணிலும் படாமல் வருவதற்கு இவ்வளவு ஏற்பாடு செய்ய வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை. ஆனால் இந்த உம்மத்திற்கு படிப்பிக்கின்றார்கள், எந்த ஒரு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இலக்கை அடைவதற்கு வியூகம் அமைக்க வேண்டும் என்ற உண்மையை, ஒரு தத்துவத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அந்த ஹிஜ்ரத்து தான் நமக்கு ஆரம்பம், இஸ்லாமிய ஆண்டினுடைய ஆரம்பம் அந்த முஹர்ரம். அந்த முஹர்ரம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளிலே பிரதானமான இந்த செய்தி நாம் அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் நமக்கு தொடர்ந்து வெற்றியை நசீபாக்குவானாக, தொடர்ந்து வெற்றியை நமக்கு தந்து கொண்டிருப்பானாக, எதிரிகளை தொடர்ந்து மண்ணை கவ்வச் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். முஹர்ரம் மாதம் என்று முதல் நாள் பிறந்து விட்டது. மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், ஒம்பது பத்து நோன்பு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பிடிக்க வேண்டும் என்பதை உங்களுடைய